நாடாளுமன்ற தேர்தலில் முத்தரையர் சங்க மாவட்ட முத்தரையர் சங்கம் சார்பாக யாருக்குமே நாங்கள் ஆதரவு தெரிவிக்கல. ஏன்னா
ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் எந்த வேட்பாளருக்கும் ஆதரவில்லை என மாவட்ட முத்தரையர் சங்கம் அதிரடியாக அறிவித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்ட முத்தரையர் சங்க அவசர கூட்டம் ராமநாதபுரம் பட்டணங்கத்தான் ECR சந்திப்பில் உள்ள தனியார் மகாலில் மாவட்ட தலைவர் வேலுச்சாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு முத்தரையர் சங்க கிளை நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதன் பின்னர் செய்தியாளர் சங்க தலைவர் வேலுச்சாமி செய்தியாளர்களிடம் தெரிவித்த போது, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் மாவட்ட முத்தரையர் சங்கம் மற்றும் முத்தரையர் கல்வி அறக்கட்டளை எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் தனிப்பட்ட முறையில் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றும், தேர்தலில் சங்கத்தினர் அவரவர் விருப்பப்படி வாக்களிக்கலாம் என்றும் குறிப்பிட்டார்.
ராமநாதபுரம் மாவட்டம் முத்தரையர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் வேல்சாமியுடைய இந்த ஊடகத்துக்கு ஒரு பதிவு வச்சிருக்கேன். அதாவது இந்த ராமநாதபுரம் மாவட்டம் முத்திரை சங்கத்தில் கிட்டத்தட்ட 165 கிராமங்களை உள்ளடக்கியது தான் ராமநாதபுரம் மாவட்டம் முத்திரை சங்கம். இந்த சங்கத்தில் நாங்கள் வந்து எந்த கட்சிக்குமே ஆதரவு இல்லைங்கிறத ஒரு நாங்கள் திட்டவட்டமாக ஒன்றிய மூலமாக மாவட்டம் மூலமாக பேசி நாங்கள் முடிவு பண்ணி அறிக்கை விட்டுருக்கோம். இதை சில பேர் பயன்படுத்தி தனி வேறு கட்சிகிட்ட ஏதாவது நாங்கள் கட்சிக்கு பேச கட்சியை வந்து நாங்கள் ஆதரவு மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு நாங்கள் இந்த மாவட்ட சங்கம் எந்த ஆதரவுமே அவங்களுக்கு கொடுக்கல. அப்படி அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க நாங்கள் வந்து கண்டிப்பாக அவங்க மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், மீறி பண்ணியிருந்தாங்கன்னா. அப்படிங்கிறதுனால இந்த மாவட்ட சங்கத்தினுடைய குறிக்கோளை வருகின்ற நாடாளுமன்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இருக்கிற ராமநாதபுரம் மாவட்ட முத்திரை சங்கம் அந்தந்த கட்சிகளுக்கு அவங்கவுங்க வேலை செஞ்சுக்கலாங்கிறத ஒரு பதிவை நாங்கள் வச்சுருக்கோம். அதே மாதிரி முத்திரை சங்கம் எந்த கட்சிக்கும் நாங்கள் ஆதரவு இல்லை. தேர்தலில் நாங்கள் வந்து கோரிக்கை இருக்கு, முத்திரை சங்கம் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஆளுக்கு எங்கள் ஆளுகளுக்கு பல முறை சீட்டு கேட்டோம், சீட்டு கொடுக்கல. அந்த ஒரு அடிப்படை காரணம் இருக்குது. இதெல்லாம் இனிமேல் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் மாவட்ட சங்கம் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிற மாதிரி இருக்கிறோம். இப்போதைக்கு இப்போ நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் முத்திரை சங்க மாவட்ட முத்திரை சங்கம் சார்பாக யாருக்குமே நாங்கள் ஆதரவு தெரிவிக்கல. ஏன்னா அதில் எல்லா அமைப்பு சார்ந்த கட்சிக்காரங்களும் எங்களை மாவட்ட சங்கத்தில் இருக்கிறனால அந்தந்த கட்சிகளை நீங்கள் செயல்படுவாங்கிறத மாவட்ட சங்கம் தீர்மானமாக நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.